சாய்ஸ் அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய விஷயங்களை வந்து இதை ஒரு கோரிக்கையா வைங்க. அண்ட் மோர் தென் இது எல்லாருக்கும் நீடும் கூட. சரி, எனக்கு தனிப்பட்ட விதத்துல நானும் ஒரு அஸ்பிரன்ஸ் தான் அப்படின்னு நினைச்சு கூட கேட்கிறேனே, அப்ப இது கட்டாயம் எல்லாருக்கும் தேவை அப்படிங்கறதுதான். டிஎன்பிஎஸ்சி வெளிப்படைத்தன்மையை எல்லாமே பண்றாங்கல்ல. இப்ப என்ன பிரச்சனைனா அவங்க கிட்ட இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா ஒரு ரெண்டு விஷயத்த வைக்கிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா இந்த கீ விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா இந்த சிலபஸ். அடுத்த விஷயம் என்னன்னா இந்த சிலபஸ்ல இருக்கிற ஒரு ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்த கொஞ்சம் அப்டேட் பண்ணாங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்கும், எல்லாருக்குமே நல்லா இருக்கும். என்ன விஷயம்னு சொல்றேன், முதல்ல இந்த விஷயத்த சொல்றேன். இப்ப கீ வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து தற்காலிக விடை கொடுக்குறீங்க. தற்காலிக கொடுத்தோன்னு இந்த ஃபைனல் கொடுக்கறதுல கேப்பாவே இருக்கு, இந்த காலமே சும்மா இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம் மாதிரி நடந்திருக்கு நினைக்கிறேன், ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம். அதுக்கு என்ன பாருங்க, ரெண்டாவது மாசம் அஞ்சாவது மாசம் கொஞ்சம் குயிக்கா வந்து வந்திருக்கு. மத்தபடி என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா combined technical service நான் இன்டர்வியூ போஸ்ட். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுல இருந்ததுக்கு இருபத்தஞ்சு, ஒரு வருஷம் கழிச்சு. ஆனா இந்த பிட்வீன் கேப் எதனால டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கிறாங்க? இப்ப என்னன்னா வல்லுநர் குழுவால் விவாதிக்கப்படுகிறதுனா ஒரு கொஸ்டினை விவாதிக்கிறதுக்கு அதிகபட்சம் மிஞ்சி போன ரெண்டு நாள் ஆகுன்னு வைங்க. டிஎன்பிஎஸ்சில வந்து இருநூறு கொஸ்டின்ல விவாதம் உள்ள கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கும், மிஞ்சி போன அஞ்சு கொஸ்டின் இருக்கும். இந்த ஐந்து வினாக்களை விவாதம் பண்ணி ஃபைனல் பண்றதுக்கு இவ்வளவு நாட்கள் ஆகுமா? அது போல அந்த ஓஎம்ஆர் சீட் இப்ப திருத்தணும். இப்ப ஒரு மிஷின்ல வந்து ஓஎம்ஆர் சீட் கொடுக்குற மாதிரி கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் ஆகணும். இந்த கொஸ்டினுக்கு ஏ போடு, இந்த கொஸ்டினுக்கு பி போடு அப்படின்னு ப்ரோக்ராம் ஆகணும். அப்ப ப்ரோக்ராம் பண்றவங்ககிட்ட FINAL KEY கொடுத்துருப்பீங்க. அந்த FINAL KEY அடிப்படையில தான் இப்ப மார்க்கை வெளியிட்டு இருப்பீங்க. இப்ப மார்க் வெளியிட்ட பின்னாடி அடுத்து ஓஎம்ஆர் சீட்டை வாங்கிக்க வாங்கிக்கிறோம். அடுத்து FINAL KEY கண்டிப்பா ரிசல்ட்டுக்கு அப்புறம் வெளியிடுவோம். வெளியிடுனா காலம் தாழ்ந்து வெளியிடுறதுனால ஒருவேளை உண்மையாவே ஏதாவது ஒரு மாணவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க எப்படி வந்து கடைசி நேரத்துல எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வசதி கிடையாது. எக்ஸாம் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு தான் வசதி இருக்கு. மிஞ்சி போனா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து புத்தகம் வாங்கி படிக்கிற அளவுக்கு தான் வசதியா இருக்க தவிர எல்லாரும் கோர்ட்டுக்கு ஏறி இறங்கணுங்கிற வசதியும் இல்லை. இன்னும் நிறைய பேருக்கு அந்த விஷயமும் தெரியாது. யாராவது கைப்பிடிச்சு கூட்டு போய் அவங்களுக்கு பண்ணாதான். நீங்க ஒன்லி சென்னை, முக்கியமான கோயம்புத்தூர், மதுரை மாவட்டங்களை மட்டும் பார்க்காம இன்னும் ஏகப்பட்ட மாவட்டங்கள், அட்ட கிராமம் இருக்கு. அந்த கிராமத்திலையும் நான் ஒரு விஓ ஆகணும் அப்படின்னு கனவோட எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப நாங்க குரூப் டூக்கோ குரூப் ஒன்னுக்கோ வந்து இவ்வளவு தூரம் நாங்க பேசல. ஏன் குரூப் ஃபோருக்கு பேசுறோம்னா அடித்தட்டு மக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை சிங்கிள் எக்ஸாம், இந்த ஒரு எக்ஸாம் தான். ஏதோ ஒரு குரூப் ஃபோர்ல வேலைக்கு போனா மாசம் ஒரு இருபதாயிரம் கிடைக்கும், எங்கிட்ட ஒரு பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு நினைச்சு வர்றவங்க தான். அவங்க வந்து நிறைய பெரிய கனவுகளோட வர்றதெல்லாம் பெருசா கிடையாது. இருக்குன்னு ஒர்க்கு ஓவரும் கூட. இன்னைக்கு விஓ இருக்குன்னா மூணு மூணு ஆபீஸ் பாக்குற அளவுக்கு தான் இன்னைக்கு விஓக்கு ப்ரெஷர் இருக்கு. இன்னைக்கு குரூப் ஃபோர் வேக்கன் போனவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு போனவங்க ஈவினிங் ரொம்ப லேட்டா தான் போறாங்க. எவ்வளவோ சனிக்கிழமை வேலைக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல சனிக்கிழமை வரைக்கும் வேலை பாக்குறாங்க, வீட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு மெயில் வந்தா உடனே உடனே ரிப்ளை பண்ணி ஆகணும் டி ஆபீஸ்க்கு. எல்லாருக்கும் ஒர்க் ப்ரெஷர் தான். யாரும் ஒர்க்கு ஈஸியாலாம் கிடையவே கிடையாது. எல்லாம் ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வராங்க, வர ஏழு மணி ஆயிருது. இருபதாயிரம். அதே பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு நான் ரீசெண்டா நான் பார்த்தேன், தங்கமயில் ஜுவல்லரி கடையில பார்த்தேன். என் ஃப்ரெண்டு வாட்ச்மேனா வேலை பார்த்துட்டு இருந்தாப்ல. என்ன நண்பா இங்க வேலை பார்த்துட்டு இருக்கா? ஆமா, எம்ஃபில் கிட்ட படிச்ச பையன் தான். ஏன்னா நண்பா இங்க வேலை பார்த்துட்டு இருக்கா? ஆமா நண்பா, பதிமூணாயிரம் கொடுக்குறாங்க, இது ரிலாக்ஸா இருக்கு, நான் உட்காந்து. எனக்கு அப்படியே ஷாக்கிங் ஆயிடுச்சு. பதிமூணாயிரமா, என்னடா சொல்ற, வாட்ச்மேனுக்கு அப்படி கொடுப்பாங்களா அப்படின்னு. உண்மைதான் சொல்றாங்க. அப்ப என்னன்னா இப்ப பாருங்க, அப்ப இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல வந்து ஒரு இருபதாயிரம் சம்பளம் அடுத்து போக போக கூடுதான். பட் இந்த சம்பளத்துக்கு எவ்வளவு அர்ப்பணிப்போட அடித்தட்டு மக்கள் இதை கிடைச்சா ஒரு மரியாதையாகவும் ஏதோ ஒரு சம்பள பொருளாதாரமா நினைச்சு வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு இதை ஏன் நம்ம செஞ்சு கொடுக்க கூடாது? இப்ப எக்ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் அவர்கள்லாம் கேட்பாங்க. நான் பார்ப்பேன், எக்ஸ்தலத்துல பார்ப்பேன், எப்படி இந்த தேர்வு வந்து டெக்னிக்கல் எக்ஸாம் வீக் டேஸ் நடத்தலாமா சண்டே நடத்தலாமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு நிறைய ஒரு எழுநூத்தி பத்து பேர் ஓட்டிங் கூட போட்டிருப்பாங்க, சண்டே நடத்துங்க. அப்ப எக்ஸ்தலமே இந்த நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஏன் பிட்வீன் நானே எனக்கு இந்த ஒரு வருஷம் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியாது பெருசா. அப்ப என்னன்னா, அப்ப இந்த மாதிரி நிறைய கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கு தகவல் தெரியாது. அவங்களுக்கு நம்ம ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி நல்ல வெப்சைட் மூலமா கூட அனலைஸ் பண்ணி, நீங்க ஒண்ணும் இல்ல, வெப்சைட்ல ஒரு பத்து கேள்விகள் ஃப்ரேம் பண்ணுங்க. இந்த குரூப் ஃபோர் சிலபஸுக்கு ஒரு ஓட்டிங் கேளுங்க. இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் இந்த தமிழக அரசும் இந்திய அரசு எல்லாமே மக்களாட்சி கொண்ட நாடு நம்ம நாடு. அப்ப டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, ஒரு அவங்க மெம்பர் அவன எல்லாரும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா. நாங்க ஒரு உறுப்பினர், இப்ப நாங்க ஒரு மாணவ உறுப்பினர்னு வைங்க, எங்களுக்கு ஒரு காலம் ஒதுக்குங்களேன், எங்களுடைய டைரக்டா ஒரு கமெண்ட் கேளுங்களேன். இப்ப நாங்க எங்க சொல்லணும்னு தெரியாம தான் கஸ்டமர் கேர் சர்வீஸ்க்கு அடிப்போம், இல்லாட்டி மெயில் பண்ணுவோம், இல்ல எங்கேயாவது ஒரு கோரிக்கை வைப்போம், இல்ல ரோட்ல நின்று போராடுவோம், இல்ல யாராவது ஒரு கட்சி தலைவரை பார்த்து ஐயா இது எங்களுக்காக குரல் கொடுங்கன்னு நாங்க போய் நாங்க ஓட்டையும் போட்டுட்டு நாங்க போய் இப்ப ஓட்டு போட்டவங்களை பார்க்க முடியாம ஓட்டே போடாதவங்ககிட்ட போயிட்டு ஐயா நீங்க எங்களுக்காக குரல் கொடுங்கன்னு அங்கிட்டு போய் கேட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேஸ்புக் போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராம் போட்டுக்கிட்டு இந்த நாங்க யூடியூப்ல போய் கத்திக்கிட்டு எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாதனாலதான் என்ன பண்றோம், அப்படியே அங்கங்க அங்கங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒண்ணு இல்ல, இவ்வளவு பெரிய வெப்சைட்டு மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட வெளிப்படை வெளிப்படைத்தன்மையான ஒரு வெப்சைட்ல நீங்க செஞ்சு கொடுங்களேன். ஒரு கிராமத்தனா கேட்கிறேனே, சி யூடியூபரா நாங்க ஒரு அகாடமியா இல்ல, ஒரு கிராமத்தனா கேட்கிறேன். ஒரு கிராமத்துல இருந்து நான் இந்த தமிழக அரசை நம்பி இருக்கேன். நான் கேட்கிறேன் ஒண்ணு இல்ல, இந்த டே இந்த கீ வெளியிடுறதுன்னா டென்டேட்டிவ் கீ வெளியிடுறீங்கல்ல, இதுக்கு இதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் ஒரு வாரம் கூட எடுத்துக்காங்களேன். நீங்க FINAL KEY வெளியிடுங்களேன், இல்ல வெளியிட்டா அது விவாதம் வந்துடும், முரண்பாடு வந்துடும்னா, அப்ப விவாதம் உள்ள முரண்பாடு உள்ள கொஸ்டின்ஸ் இருக்கா? அப்ப கொஸ்டின் பேப்பர் சரியில்லையா? அப்ப அங்க என்ன என்ன ஆக்சுவலா அந்த கான்செப்ட் என்னப்பா? லாஸ்ட் டைம் கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கேஸ் போட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலயோ. அந்த பொண்ணு கேஸ் போட்டதுக்கு உடனே FINAL KEY வெளியிடுங்க, வெளியிட்டு அப்புறம் இது பண்ணுங்கன்னு சொன்னாங்க. உடனே FINAL KEY வெளியிட்டீங்க. FINAL KEY வெளியிடுறதுல என்ன ஒரு டிஎன்பிசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க நேர்மையாகவும் உண்மையாகவும் வெளிப்படைத்தன்மையா தான் இருக்கீங்க. நானே உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறேன். கண்டிப்பா உங்களை ஒரு நாள் மாலை ஓட்டு உங்களை கண்டிப்பா கையெடுத்து நாங்க கும்பிடுறோம். ஆனால் எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. நேர்மையா நியாயமா தான் கேட்கிறோம். இது பேச காமிச்சு வெளிப்படைத்தன்மையா நேர்மையா நியாயமா ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கீயை வெளியிட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட் செக் பண்ணிக்கிடுவாங்க. எல்லாரும் கொஸ்டின் பேப்பரை பார்த்து ஓகே நம்ம இதுதான் செக் பண்ணிக்குவாங்க. இன்னொன்னு என்னன்னா, நீங்க அந்த கீழே வந்து எந்த கொஸ்டினுக்கு என்ன மார்க் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கீங்களா, அவ்வளவு டவுட் வருது. ஸ்டூடெண்ட்ஸ் பாவம், கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்களா, அந்த கொஸ்டினுக்கு கன்சிடர் பண்ணாங்களா பண்ணலையா, ஆக்சுவலா ஏன் இவ்வளவு தூரம் அழுத்தமா, எப்பா ரிசல்ட்டே வெளியிட்டாச்சு அந்த கீ என்னப்பான்னு ஒரு ஸ்டூடெண்ட் கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட் நீங்களே என்ன பண்றீங்கன்னா, ஒரு சில விஷயங்களை வந்து இப்ப நாங்க சென்னையில போராடினோம், ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு வந்தீங்க, பெரம்பலூர்ல போய் நின்று இருந்தோம் ரெண்டே பேர் தான் வந்திருந்தீங்க. ஸ்டூடெண்ட்ஸும் கூட நீங்க ஒரு மாதிரி ஏதாவது நினைப்பீங்க. பட் அதுல ஒரு விஷயம் இருக்கு, அனலைஸ் பண்ணலாம்னு சொல்றோம். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு இருநூறு பேர் அறுநூறு பேர் டிஃபரன்ஷியேட்லாம் இருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் வித்தியாசம் இருப்பாங்க, நானூறு பேர் வித்தியாசம் இருப்பாங்க. ஒரு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் அந்த கம்யூனிட்டிக்குள்ள போகும்போது ஒரு கொஸ்டினால பாதிக்கப்பட்டு வெயிட்டிங்ல இருக்கிறவங்களா இருக்காங்க. ஒரே ஒரு கொஸ்டின். ஆனா நீங்க அது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க வச்சிருக்கீங்க அந்த கீ பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் நம்ம டெம்பரரி கீ அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி ஒரு வாரம் கழிச்சு வெளியிடுதுன்னா அதுக்குள்ள கோச்சிங் சென்டர் வெளியிடுற கீயை வச்சு நம்ம முடிவுக்கு வந்துடுறோம். அப்புறம் தான் டெம்பரரி கீயை செக் பண்றோம். அந்த டெம்பரரி கீலையும் ஒரு சில கொஸ்டின் நமக்கு டவுட்டா இருக்கும். அப்ப டவுட்டை சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த சேலஞ்ச் பண்றது என்னைக்கே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்களா? நீங்க சேலஞ்ச் பண்ணீங்க, இதன்படி நாங்க ஃபைனலா சேலஞ்ச் பண்ணவங்களுக்கு மார்க் கொடுத்துருக்கீங்களா, சேலஞ்ச் பண்ணாதவங்களுக்கு மார்க் கொடுத்துருக்கீங்களா? இது தன்மையான மிகப்பெரிய ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். இது ரொம்ப ரெக்வஸ்டாவே ஒரு இந்த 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 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள்ல ஒரு ஓட்டுரிமை கொண்ட நானும் ஒரு கிராமத்துல ஓட்ட கேட்கிறோம், தயவு செய்து FINAL KEY வெளியிடுங்க. ஒண்ணு வெளியிட்டுட்டு சீக்கிரம் இதை நீங்க கவுன்சிலிங் பின்னாடியோ கவுன்சிலிங் முன்னாடியோ நீங்க ரொம்ப காலம் தாழ்ந்து வெளியிடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. இது உண்மை எல்லாருடைய வேதனை. நான் கொட்டிட்டேன், இன்னை எல்லாரும் எல்லாரும் கொட்டுவாங்க, அவங்கவுங்க மனசாட்சிக்கு எப்படின்னு தெரியல, என் மனசுல இருக்கிற நான் கொட்டிட்டேன். இதை தயவு செய்து டிஎன்பிஎஸ்சி முன்னெடுப்படுங்க. உங்களுக்கு ஒரு கோடி கும்பிடு. ஏன்னா வேகன்சி கம்மியா இருக்கு, அதையும் ஏத்துக்கிட்டு எங்கிட்டும் அனுசரிச்சு இருபது லட்சம் பேர் எழுதின எக்ஸாம் இப்ப வெறும் ப பத்து லட்சம் பதினோரு லட்சம் பேர் தான் எழுதுறாங்க. இன்னும் பதினோரு லட்சம் பேர் நீங்க வேணா அடுத்து டிஎன்பிஎஸ்சில கால்குலேட் பண்ணி பாருங்க, அஞ்சு லட்சம் பேர். அப்ப எப்படி உயர்கல்வியில இவ்வளவு படிச்சு ஸ்கூல்லாம் இவ்வளவு தைரியமா படிச்சு வர்றவங்களுக்கு எப்படி டிஎன்பிஎஸ்சி வாங்க நல்லா படிங்க அரசு வேலைக்கு போலான்னு எப்படி அவங்களை மோட்டிவேட் பண்ண முடியும்? வேக்கண்டா அதிகமா இருக்கணும், தேர்வுகளுடைய எண்ணிக்கையும் அதிகமா இருக்கணும். அப்பதான் நான் நல்லா நான் தேர்வுக்கு நிறைய பேர் படிச்சாதானே இன்னும் நல்லா இன்னும் பகுத்தறிவோட நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஃபீல்டு வேணாம், நம்ம எங்கிட்ட வேலைக்கு போகணும்னு எல்லாரும் நினைக்க கூடாதுல்ல. அரசு வேலைக்கு ஆசைப்படணும்ல, கண்டிப்பா நம்ம அதான தேர்வாணையத்தோட நோக்கமாவும் இருக்கணும். பிரம்மாண்டமா தேர்வு நடத்தி நூறு நாள் ரிசல்ட் கொடுத்து நல்ல பேரும் புகழோட இருக்கிறதான தேர்வாணையத்தோட ஆசையும் கூட அப்படித்தானே இருக்கணும். அதானே எல்லாரும் நினைப்பாங்க. சோ அப்படிங்கிற போது இதுக்கான விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா என்னன்னா, இப்ப இங்கிலீஷை பேஸ் பண்ணி இங்கிலீஷையும் தமிழையும் சமநிலைப்படுத்துறதுக்காக இந்த சிலபஸ்ல பண்ணீங்க. இப்ப வொக்காபுலரி இருக்குன்னா பதினஞ்சு கொஸ்டின், ரைட்டிங் ஸ்கில் பத்து கொஸ்டின், டெக்னிக்கல் டேர்ம்ஸ் பத்து கொஸ்டின். இந்த இங்கிலீஷை பேஸ் பண்ணி இதை சமநிலைப்படுத்துறதுக்காக நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இங்க கலைச்சொற்கள் வாசித்தல்னு வச்சுட்டீங்க. இப்ப என்னன்னா இது வேணாம்னு சொல்றோம். ஸ்டூடெண்ட் கிட்ட நீங்க கேளுங்க, வெளிப்படையா நீங்க கேளுங்க. நான் தனிப்பட்ட முறையில விடுங்க, ஸ்டூடெண்ட்டை நீங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மூலமா என்னப்பா இந்த சிலபஸ்ல ஓகேவா உங்களுக்கு இல்லையா, அதுக்காக ஒவ்வொன்றா கேட்டுட்டே இருக்க முடியுமா தம்பி? அப்படித்தான் எல்லாரும் எல்லாரும் சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு தான் இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி கூட போறோம். இந்த கலைச்சொற்கள் எந்த புக்குனாலும் சோறு சொல்லுங்க, ஒரு லட்சம் கலைச்சொற்கள் படிக்கிறோம், ஒரு லட்சம் கலைச்சொற்கள் நாங்க படிக்கிறோம். நீங்க ஏன்னா இப்ப நாங்க அட்டன் பண்ணிடுவோம், அந்த கீயை நாங்க இது பண்ணிடுவோம், அது டெம்பரரி கீ தான் பாக்குறோம், ஃபைனல் கீ லேட்டா வரும். அப்ப அது உண்மையா இப்ப நாங்க ஒரு கீ சேலஞ்ச் பண்ண சொல்றீங்க, நாங்க நிறைய புக்ல இருந்து நிறைய புக்ல இருந்து படிக்கிறோம். ஏன்னா இதுதான் சோர்ஸ்ன்னு சொல்லல, அப்ப ஏதோ ஒரு புக்ல இருந்து படிக்கிறோம். இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருந்து எடுப்பீங்க, அந்த புக்கு ப்ரூஃப் பார்ப்போம், நாங்க அதை விவாதம் பண்ண மாட்டோம், பேசவும் மாட்டோம். நாங்க ஒரு பாட்டுக்கு எக்ஸாம் பண்ணிட்டு இருந்தோம், நீங்க ஒரு பாட்டுக்கு எக்ஸாம் நடத்திட்டு இருந்தீங்க. இப்ப என்ன பிரச்சனை, சிலபஸ்ல குழப்பம் வந்தனாலதான் இந்த குரூப் ஃபோர்ல நீங்க கொஸ்டின் பேப்பர்ல இன்னும் கூட அது தீரா வேதனை எல்லாருக்கும் இருக்கு. இந்த கலைச்சொற்கள் நீங்க கேட்ட ஒரு கொஸ்டின் கூட ஸ்கூல் புக்ல இருந்து வரல. அந்த இரிகேஷனா ஏதோ ஒண்ணு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வந்துருந்துச்சு. கலைச்சொற்கள் ஸ்கூல் புத்தகத்துல முன்னூத்தி ஐம்பது கிட்ட இருக்கு. நீங்க சிறப்பு தமிழுக்கு புத்தகத்துக்கு பின்னாடி, டென்த் புக்குக்கு பின்னாடி, நிறைய புத்தகங்களுக்கு பேர் பின்னாடி இருக்கு. அதுல இருக்கிற கலைச்சொற்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரீங்களா, இல்ல நீ உலக அறிந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அளவுக்கு கலைச்சொற்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க சொல்றீங்களா? ஒரு பத்தாம் வகுப்பு தரத்துல ஒரு டென்த் ஸ்டாண்டர்டு ஒரு குரூப் ஃபோர் சிலபஸ். ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்டேட் ஆயிக்கணும்ப்பா, காலத்துக்கு இருந்தாலும் அப்டேட் ஆயிக்கணும்ப்பா. என்னதான் ஏஐ வந்தாலும் என்னதான் ஏஐ வந்தாலும் மேல ஒரு மனிதன் இல்லாம எந்த ஒரு செயல்பாடும் நடந்துராது. அந்த ஏஐ உருவாக்குனது கூட மனிதன் தான். அப்ப எங்களுக்கு அந்த அளவுக்கு உடனே அப்டேட் பண்ணுங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்கூல் புக்ல நாங்க படிச்சு வரல. நீங்க நாளைக்கே கூட ஏஐன்னு ஒரு சிலபஸ் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஸ்கூல் புக்ல ஏஐ படிக்கல, எனக்கு அந்த டெக்னிக்கல் தெரியாது. எனக்கு ஆனா ஒன்னா படிச்சு வந்திருக்கேன், ஒன்னு ரெண்டு படிச்சு வந்திருக்கேன். நீங்க தன்னை நீங்க கொடுத்த புக்ல தனி வெட்டி இருந்துச்சு, கூட்டு வெட்டி இருந்துச்சு, லாப நட்டம் இருந்துச்சு, இலக்கணம் இருந்துச்சு, தமிழ் புலவர்கள் இருந்தாங்க, இலக்கிய வரலாறு இருந்துச்சு, தமிழ்நாடு அரசை பத்தி படிச்சிருக்கேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், இந்தியாவை பத்தி படிச்சிருக்கேன். அப்ப அப்படி படிச்சு வந்த எனக்கு ஒரு அரசு வேலை கொடுக்குறீங்கன்னா அப்படி நீங்க கொஸ்டின் கேட்டா தானே எங்களுக்கு ஒரு நியாயமானதா இருக்கும். எங்களுக்கு வேலைக்காக இப்ப நான் போராடவே இல்லை, நான் இப்ப கேட்கவே இல்லை, வேலைக்காக கேட்கல. FINAL KEY கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒட்டுமொத்த மாணவனுடைய நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி இந்த சிலபஸ்ல இந்த மூணு இது எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த இந்த இது இருக்கு பாருங்க, இந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்த அஞ்சு கொஸ்டின் நீங்க எங்களுக்கு, நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு அந்த அஞ்சு மார்க் கூட வேணாம். எல்லாரும் ஸ்டூடெண்ட் நினைப்போம் சார் அந்த அஞ்சு கொஸ்டின் மட்டும் இருக்கட்டும் சார். நமக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க சிலபஸ் ஸ்கூல் புக்ல இருந்து எடுங்க, ரைட்டா? கட்டாயம் கூட படுத்தல, பத்து கொஸ்டின் வெளியே கூட போங்க, தேவிரா புக்ல இருந்து கூட கேளுங்க, வெளியே போங்க, மூவா புக் வெளியே கூட போய் கேளுங்க. ஆனா அது நல்ல அர்த்தம் உள்ள தரமா எடுங்க, தரமா எடுங்க. நாங்க ஒரு சாட்டிஸ்பாக்சனோட நல்லா படிச்சு அடிக்கிறோம். நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு போட்டு அடிச்சு வர. இப்ப தமிழுக்கு என்ன சூழ்நிலை ஆகுதுன்னா, இந்த மூணு பாட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொஸ்டின் மொத்தம், பத்து இருபத்தஞ்சு முப்பது கொஸ்டின். இது பிரச்சனையா தான் இருக்கு. எளிய மொழிபெயர்ப்புனா எளிய மொழிபெயர்ப்பு மாதிரி இல்ல.
நீங்க பத்தாம் வகுப்பு தரத்துல அது இன்னே லக்குல அடிச்சு இந்த இந்த முப்பது கொஸ்டின்ல லக்குங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. கண்டிப்பான முறையில் இப்ப பழமொழின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கீங்கன்னா பழமொழிகள் வந்து பாத்தீங்கன்னா பழமொழி நானூறுன்னு சொல்றேன், அப்ப அவ்வளவு இருக்கும். இப்ப இதை நீங்க ஜிகே படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், ஒரு கால்குலேட் பண்ணி அதிகபட்சம் தொண்ணூறு நாள்ல எக்ஸாம் நடத்திடுறீங்க. அப்ப எவ்வளவு விஷயங்களை படிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப ஃப்ரெஷர்ஸா வர்றவங்க எல்லாம் எவ்வளவு திண இதுக்கு ஒண்ணு இல்லைங்க. இதுக்கு என்ன உண்மையான விஷயம் ஓப்பனா சொல்றேன், புக்கு தேடி அலையதா இருக்குங்க. இதுக்கு என்ன புக்கு தேடுறது? இந்த பழமொழிக்கு ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னா தெரு தெருவா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியா போய் புக்கு தேடிட்டு இருக்கும். இந்த புக்குன்னு கூட தெரியல, எதுல வேணாலும் கேட்ப. நீங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வருது கொஸ்டின்ஸ். இப்ப குரூப் டூல ஒரு மாதிரி வந்திருக்கும், குரூப் ஃபோர்ல ஒரு மாதிரி வந்திருக்கும், அடுத்து நீ எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. என்ன சோர்ஸ்ங்கிறதையாவது இப்ப ஃபர்ஸ்ட் மூணு பிரச்சனை இல்லை. இது நீங்க ஸ்கூல் புக்ல இருந்து இது நாங்க எங்க இருந்து நீங்க எடுத்தாலும் இதோடைய ரூல் தெரியும் எங்களுக்கு. இப்ப செய்வினை அப்படின்னா அதுக்கு ரூல் தெரியும், எந்த புக்ல இருந்து கேட்டாலும் நாங்க கரெக்டா அடிப்போம். இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒண்ணு முழு சிலபஸை மாத்தி புலவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இலக்கணம் ஒரு முப்பது, இலக்கியம் ஒரு முப்பது, உரைநடை ஒரு முப்பது கொடுங்க. படிக்க கூட எல்லாரும் தயார் தான். என்ன படிக்கணும்னு தெரிஞ்சா கூட எல்லாரும் தயார் தான். பட் என்ன படிக்கணும்னு தெரியாதனாலதான் லெப்ட் ஆயிடலாமான்னு யோசிக்கிறாங்க. வேகன்சியை பார்த்தோம் ஒருவேளை அப்படி கூட பயப்படல, இந்த சிலபஸை எப்படா படிச்சு முடிக்கிறதுன்னு. இப்ப தமிழ்ல எல்லாரும் எண்பதுக்கு மேல இருக்க முடியலன்னா இது நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி, இது எப்படி தமிழ் மாணவர்களுக்கு எப்படி, இது என்ன சொல்ல வரீங்க? தமிழ் கஷ்டங்கிற மனநிலையை உருவாக்குறோமா? ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸி. இப்ப குரூப் டூல ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு. என் பிள்ளைகிட்ட நான் என்ன சொல்லுவேன் நாளைக்கு, நீ தமிழ் படிக்கிறதுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சிரு, ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சு அந்த கொஸ்டின் அதுவும் கஷ்டமா கூட இருக்கலாம், பட் படிக்கிற ஜென்ரல் இங்கிலீஷ் கூட படிச்சிரு, மெயின்ஸ் இங்கிலீஷ்ல எழுதிரு, இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சா மேக்ஸிமம் வேலைக்கு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லலாமா? என் பிள்ளைகிட்ட நான் சொல்ல முடியுமா? புரியுது உங்களுக்கு? என் பிள்ளைகிட்ட அப்படி சொன்னா எப்படி இருக்கும்? ஏன்பா தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஏன் தமிழ் படின்னு சொல்லாம நீங்க எல்லாம் தமிழ் நடத்துறீங்க அப்படி கேட்பாங்கல்ல. புரியுதா உங்களுக்கு? சோ அப்ப என்னன்னா இதுக்கான தீர்வை இது பண்ணுங்க. ஏன்னா அரசு பள்ளிகள்ல மெஜாரிட்டி ஆஃப் தொண்ணூறு சதவீதம் பேரு, அரசு பள்ளியில மெஜாரிட்டி தொண்ணூறு சதவீதம் பேரு தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழ் வழியில படிக்கிறவங்க தான். தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தமிழை மட்டுமே நம்பி வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த சிலபஸ இப்ப போய் காமிங்க. இப்ப இந்த இதெல்லாம் போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த கொஸ்டினை எடுத்து பார்த்தாதான் தெரியும் எவ்வளவு சிரமமா இருக்கு. இதையும் கூட நாங்க படிக்க வச்சிருவோம், நாங்க படிக்க வச்சுக்கிட்டே தான் இருப்போம், நாங்க விடவே மாட்டோம், நல்லா படிக்க வச்சிருவோம், கண்டிப்பா படிக்க வச்சிருவோம். ஆனா இருந்தாலும் சோர்ஸ்னு ஒண்ணு இல்லாம, ஏன்னா அப்படியே பழக்கமாயி வந்துட்டேன் ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்குன்னு. காலத்துக்கு மேல அப்டேட் ஆகுங்கன்னா அப்டேட் ஒண்ணும் இல்ல. எந்த புத்தகம் தான் சொல்லுங்க, ஒரு ஒரு ஐம்பது புத்தகம் மாதிரி லிஸ்ட் கொடுங்க, ஒரு சோர்ஸ் ஆஃப் ஒரு ஐம்பது புத்தகம் கொடுங்க. அந்த ஐம்பது புத்தகத்தையும் நாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு வாங்குறோம். அந்த ஐம்பதாயிரம் புத்தகத்தையும் படிச்சு பைத்தியமாயி ரொம்ப கிறுக்கு பிடிச்ச அந்த எக்ஸாம் ஹால்ல வந்து நீங்க ஒரு கொஸ்டின் எடுத்து வச்சிருப்பீங்க, நாங்க கிறுக்காகிறங்கிற மாதிரி அப்படி ரொம்ப மன வேதனையா இருக்கு. தயவு நடத்துற எங்களுக்கு உங்களுக்கு ஒரு வேதனை இருக்கு.
ஒரு ஒரு கலைச்சொற்கள் எடுத்துக்கிட்டோம்னா அதுல எந்த கலைச்சொற்கள் வேணா வரும்னா நாங்க நடத்துறவங்க என்ன பண்றோம், ஒரு பிடிஎஃப் கொடுத்து நீ படிச்சுக்க எது வேணாலும் வரலாம்னு சொல்றோமே தவிர இதை படி இது வரும்னு சொல்லக்கூட முடியல. எங்களுக்குலாம் எவ்வளவு வருத்தமா இருக்கும் பாருங்க. இப்ப தேர்வாணையம் நீங்க வந்து உண்மையாவே மாணவர்களுக்கு எக்ஸ்தலத்துல மட்டும் கருத்து கணிப்பு கேட்காம டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல நீங்க எக்ஸ்தலத்துல நிறைய கருத்து கணிப்பு எல்லாம் கேட்டிருக்கீங்க, டெலிகிராம்லாம் கேக்குறீங்க, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மூலமா கூட. ஏன்னா எல்லாரும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கோம். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க மட்டும் தான் கமெண்ட் பண்ண போறாங்க. எங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி போட்டே நாங்க கமெண்ட் பண்றோம். யார் என்ன கமெண்ட் பண்றோம்னு கூட உங்களுக்கு தெரியும்ல. சோ ஒரு ஓட்டிங் மாதிரி நடத்துங்க நியாயமான முறையில. அதாவது இதையும் கூட நாங்க கேட்காம விட்டோம்னா எங்களை நாங்களே சமாளிச்சுக்கிட்டு எங்களால இருக்கவே முடியல. இப்ப நாங்க பேசுறோம், அடுத்து என்ன பண்ணுவோம்னா நாங்க பாடம் நடத்துவோம், மாணவர்களை கைட் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம். ஒருவேளை ஏதாவது இந்த குரல் கொடுத்தா ஏதாவது மாறிடாதா? இப்ப குரூப் ஃபோருக்கு சென்னையில ஒரு பெரிய குரல் கொடுத்தோம், அதனாலதான் குரூப் டூ கொஸ்டின் ஈஸியா வந்துச்சுன்னு எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம். அது அப்படிதான் வந்துச்சா இல்ல சாதாரண வந்துச்சா எனக்கு தெரியாது, ஆனா எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கு. அந்த மாதிரிதான் இந்த விஷயத்த சொல்றோம். மொத்தம் மூணு விஷயத்துக்காக வந்து ரெண்டு விஷயமே ரொம்ப லென்த் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளானரை கொஞ்சம் சீக்கிரம் விடுங்க, வேகன்சியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. வேற இதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. பிளானரு பிளானர் சரி டிசம்பர் தான் வெளியிடுவோம்னாலும் கன்ஃபார்மா குரூப் ஃபோர் இருக்கிற மாதிரி வெளியிட்டுருங்க. அது எல்லா மாணவர்களுக்கும் திரும்ப இப்ப எல்லாரும் குரூப் டூ எப்போ வரும், குரூப் ஒன் எப்போ வரும்னு கேட்கல, குரூப் ஃபோர் எப்போ வரும். அதே மாதிரி பிளானர் வெளியிடும் போது தயவு செய்து காலி பணியிட எவ்வளவுன்னு வெளியிட்டுருங்க. அவங்க பயங்கர நம்பிக்கையா படிச்சிடறாங்க. அங்க வரும்போது சும்மா த்ரீ டிஜிட்ல சிங்கிள் டிஜிட்ல அங்க வேகன்சி இருக்கும்போது உடஞ்சு போயிடுறாங்க. இந்த குரூப் டூக்குள்ள ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. இது வந்து வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ஒரு ஆயிரம் வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆயிரம் வேக்கண்ட்டை B C, M B C, D N C, S C, S C A, எஸ்டின்னு அங்கிட்டு பிரிஞ்சிருது, அங்கிட்டு ஓப்பன் கேட்டகரி பிரிஞ்சிருது, பிஎஸ்டிஎம் வருது, விடோ வருது, ஆர்மி வர்றாங்க. எல்லா வேக்கண்ட்டும் பிரிச்சு பிரிச்சு போகும்போது ஒவ்வொரு அந்த பிரிவுலையும் பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா ஆயிரம் வேக்கண்ட்ல ஒரு இருபது வேக்கண்ட், ஐம்பது வேக்கண்ட், இருநூறு வேக்கண்ட் தான் இருக்கு. அந்த இருநூறு பேர்ல அவங்க போராடி ஜெயிச்சு வரணும். ஓவரால் வேக்கண்ட்டை வச்சு எல்லாரும் பார்த்துட்டு மிகப்பெரிய கனவோடு இருக்கிறவங்களுக்கு அப்ப ஒரு ஐயாயிரம் வேக்கண்ட் ஏழாயிரம் வேக்கண்ட் வந்தாதான் ஒவ்வொரு கேட்டகரிலையும் குறைஞ்சது ஒரு ஆயிரம் வேக்கண்ட் இருக்கும். அழகா போயிடுவாங்க. படிச்சவங்க தான் போக போறாங்க, நல்லா படிச்சவங்க போக போறாங்க. நீங்க அதே மாதிரி ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நினைப்பீங்க, சார் இவ்வளவு தூரம் பேசுறீங்களா அவங்க கேட்பாங்களா தெரியல. எல்லாரும் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். மாறுச்சுன்னா சந்தோஷம், மாறலைன்னா நம்ம கான்செப்டை மாறிக்கிற வேண்டியதான். நம்ம என்ன செய்ய, அதுக்காக பேசாம அதெல்லாம் பொங்காம இருக்க முடியாது. ஸ்கூல் புக்ல இருந்து கேக்குறீங்களே, எங்களுக்குள்ளதானே போட்டி, எந்த மாணவரும் உங்களை தவறு சொல்லலையே. இல்ல சார் இந்த சிலபஸும் மாத்திட்டா திரும்ப நம்ம மாற முடியாது சார். பள்ளி பாட புத்தகத்துல இருந்து அழகா தூக்கு பாருங்க. நம்ம தமிழக அரசு பள்ளி பாட புத்தகம் இந்தியாவிலேயே சிறந்ததுன்னு சொல்றீங்கல்ல, நம்ம தமிழக அரசு பள்ளி பாட புத்தகத்துல கேளுங்க, அவுட் ஆஃப் சோர்ஸ் கூட பத்து கொஸ்டின் போங்க. ஆனா நெறிமுறைப்படுத்துங்க இதை கொஞ்சம், இதை வந்து மூணு யூனிட்டா நெறிமுறைப்படுத்துங்க. இந்த நாலாவது இந்த இந்த இது ஓகே, இந்த ஏழாவது யூனிட் ஓகே, இந்த மூணு யூனிட்டா சரி பண்ணுங்க. எங்களுக்கு எளிய மொழிபெயர்ப்பு கூட வேணாம். இந்த ஆங்கிலம் சார்ந்து இந்த மாதிரி சில விஷயங்களை தூக்கிட்டு இது நல்ல புலவர்கள் ஒரு முப்பது நாற்பது புலவர்களை சேர்த்து விடுங்க. நாங்க நல்லா படிக்கிறோம்.
முப்பது கொஸ்டின் சார்ந்தது. தமிழ்ல தொண்ணூறுக்கு மேல போட்டாதான் எங்களுக்கு வேலைக்கே போக முடியும் நிறைய பேர் இருக்காங்க. என்னதான் ஜிகேல போய் சயின்ஸ்ல என்ன எங்க அங்க படிச்சாலும் ஜிகேல எழுபத்தஞ்சுல அறுபது கொஸ்டின் அடிக்கிறது பெரிய ஜாம்பவானா இருக்கு. அப்ப இந்த தமிழ்ல தான் எல்லாரும் தொண்ணூறுக்கு மேல எடுத்து ஓரளவுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா குரூப் ஃபோர்ல தமிழ் தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அங்க ஜென்ரல் இங்கிலீஷ் வைக்கல. ஏன்னா டிஃபரெண்ட் ஏபிள் பர்சன் மட்டும் தான் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கிறனால பெரிய பாதிப்பு இல்லை. அதனால இது ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். மீண்டும் மீண்டும் முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒரு நாள் இதை கோரிக்கையா வச்சுக்கிட்டே இருக்கோம். சிலபஸ்ல சேஞ்ச் பண்ணுங்க, இல்லாட்டி அப்டேட் பண்ணுங்க. இந்த இந்த மூணை மட்டும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க. இல்ல சோர்ஸ் ஆஃப் இதுதான் சோர்ஸ்னாலும் கொடுங்க. அப்படி கொடுக்குற வரலாற்றுல டிஎன்பிஎஸ்சில அப்படி ரூல் இல்லைன்னா பரவாயில்ல, இதையாவது அப்டேட் பண்ணுங்க. அப்டேட் பண்ணலன்னு நாங்க அப்டேட் பண்ணி மாறிக்கிறோம். வேற என்ன செய்ய முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா FINAL KEY சீக்கிரம் வெளியிடுங்க. கண்டிப்பா நம்ம தேர்வாணையத்துக்கு ஒரு பத்து லட்சம் பேர் எழுதியிருக்காங்க, பதினோரு லட்சம் பேர். இந்த பதினோரு லட்சம் பேருடைய ஒரு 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 டீமை உருவாக்கி ஒரு வாரத்துல நீங்க நினைச்சா செய்யலாம். மற்ற தேர்வுகளோட சின்ன சின்ன தேர்வுகள். இந்த பதினோரு லட்சம் பேருக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குறா ஃபைனல் கீயை நீங்க நினைச்சிருந்தா, ஃபைனல் கீயை விட்டுட்டு நீங்க ரிசல்ட் கொடுத்திருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிளாரிபிகேஷன் ஆயிருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் வராது. நீங்க நீங்க ஃபைனல் கீ கொடுத்தாலும் திருத்திருப்பீங்க ஓஎம்ஆர் சீட்டை. பேசிக் அஞ்சாவது படிக்கிற பையனுக்கு கூட தெரியும், ஒரு ஓஎம்ஆர் சீட்டு கொடுத்து திருத்துறான்னா கீ கொடுன்னு கேட்பான். அவன்கிட்ட ஒரு கீயை கொடுக்கணும், அந்த கீயை வச்சு திருத்துவாங்க. அதுல என்ன பண்ணிருக்கீங்க, கிரேஸ் மார்க்கா, நார்மலைசேஷனா, ஏதோ ஒன்று செஞ்சிருப்பீங்கல்ல, அது தெரிஞ்சுக்கிறட்டுமே எல்லாரும் வெளிப்படைத்தன்மையா. நீங்க அவசரப்படாதீங்கப்பா, சொல்லுவாங்களப்பா, அப்படி கிடையாதுங்க. ஒண்ணு இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்க. அடுத்த தேர்வு எழுதுறோம், இல்ல பிரைவேட்டுக்கு வேலைக்கு போறோம், இல்ல எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்கு, எங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அதுக்காக இதை அவசரப்படுறோம். மற்றபடி இது அவசரமா வாங்குறது வேற எந்த காரணமும் இல்ல. அடுத்த கட்ட பணி என்ன, நாங்க என்ன செய்யணும்? ஏன்னா இப்ப இதுல மார்க் கம்மியா இருக்கு கூட இருக்குன்னு நினைக்கிறவங்க கோர்ட்டுக்கு போவாங்க. அப்புறம் நிறைய பேர் மெயில் பண்ணுவாங்க, உங்களுக்கே நிறைய மெயில் வந்திருக்கும், கால்ஸ் நிறைய வந்திருக்கும், எங்களுக்கு வந்த மாதிரி. இது எதுக்கு இந்த இந்த இதுக்கு ஏதாவது தீர்வு கண்டுபிடிங்க. கண்டிப்பா இந்த தேர்வாணைய தலைவர் இல்லைன்னா அடுத்த தேர்வாணைய தலைவர் வர்றவங்களாவது இதுக்கான தீர்வு யாராவது ஒருத்தர் செய்யுங்க. ஏன்னா ஒரு காலத்துல ஓஎம்ஆர் சீட்ல அப்ளை பண்ணி இன்னைக்கு வெப்சைட் வந்துச்சு. வெப்சைட்ல இன்னைக்கு ஒவ்வொரு தேர்வாணைய தலைவர் வர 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 அப்டேட் பண்ணிட்டே வரீங்கல்ல, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க தயவு செய்து. So thank you, thank you all, thank you, thank you.